Sainath Builders, ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பாமகவில் நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகனும் தலைவருமான அன்புமணிக்கும் இடையே யார் தலைவர் என்பதில் கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கட்சி நிர்வாகிகளும் இரண்டு பிரிவாக பிரிந்துள்ளனர். ராமதாசை ஆதரிக்கும் சேலம் மேற்கு எம்எல்ஏ அருள் சில தினங்களாக அன்புமணிக்கு எதிராக கருத்துக்களை கூறி வருகிறார். ராமதாஸ் தான் பாமக, anbumani அவரிடம் மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர வேண்டும், சண்டை போட்டால் கட்சி உடைந்துவிடும் என்றெல்லாம் கூறியிருந்தார். இது anbumani மற்றும் அவரது ஆதரவு நிர்வாகிகளை கடுப்பேற்றியுள்ளது. எம்எல்ஏவுக்கு எதிராக anbumani ஆதரவாளர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இச்சூழலில் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறும் வகையிலும் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் செயல்பட்டதாக கூறி எம்எல்ஏ அருளை பாமகவிலிருந்து நீக்கியிருக்கிறார் anbumani. சமீப காலமாக அருள் அவதூறான விமர்சனங்களை முன்வைத்து வந்தார். தலைமையிடம் மன்னிப்பு கேட்க ஒழுங்கு நடவடிக்கை குழு அறிவுறுத்தியும் அவர் மதிக்கவில்லை என்பதால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக anbumani தெரிவித்துள்ளார். சமீபத்தில் எம்எல்ஏ அருளை சேலம் மாநகர் மாவட்ட செயலர் பொறுப்பிலிருந்து anbumani நீக்கியிருந்தார். சேலத்தில் anbumani நடத்திய பொதுக்குழு கூட்டத்தில் எம்எல்ஏ அருள் பங்கேற்காமல் நெஞ்சுவலி என கூறி அட்மிட் ஆன நிலையில் கட்சி பதவியை பறித்த anbumani இப்போது கட்சியை விட்டு நீக்கியுள்ளார்.